Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். நல்லா மணக்க மணக்க பூண்டு சேர்த்து இது மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு அதில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு முறை தண்ணியை அலசி ஊற்றிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே தண்ணி ஊற்றி ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய masala அரைக்கிறதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 3/4 கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு. ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு எடுத்துக்கங்க. அதில் அரை கப் அளவுக்கு பூண்டை இதில் சேர்த்து வதக்கிக்கங்க. 1/4 கப் பூண்டை அப்படியே நிறுத்தி வச்சுக்கோங்க. தாளிக்க பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்து நல்லா செவர வதக்கிக்கங்க. பூண்டு ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 20 சின்ன வெங்காயம் கூட உரித்து சேர்த்துக்கலாம். இன்னும் மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதும் இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்துக்கங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. அதிக டைம் எடுக்காது. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதுக்கு வேண்டிய masala பொருட்கள் சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் masala பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. கலந்து அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கங்க. இது ஓரளவுக்கு ஆறின பிறகு நான் இதை அப்படியே எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுறேன். தண்ணீர் அதிகம் சேர்க்காம கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய், கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட நிறுத்தி வச்சோம்ல அந்த 1/4 கப் அளவுக்கு உரிச்ச பூண்டை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கங்க.
சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு பூண்டு லைட்டாக வதங்கினதும் மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும், வீடே மணமாக இருக்குங்க இந்த பூண்டு சாதம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கெடுத்து இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பூண்டு தக்காளி வெங்காய விழுதை சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி தான் ஆற வச்சு அரைச்சி இருக்கோம். ஆனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஒரு முறை கலந்துட்டு இதில் ஊற வச்ச அரிசியை தண்ணீர் ஒட்டை வடியை விட்டு அரிசியை மட்டும் எடுத்து சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்த பிறகு இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீரை மிக்சர் ஜாரில் நல்லா அலசி ஊற்றிக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ கலந்து நல்லா ஒரு கொதி வந்ததும் ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான பூண்டு சாதம் ரெடி ஆகிடுத்து. உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த பூண்டு சாத ரெசிப்பியை நீங்களும் வாரத்தில் 2 நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு முறை செஞ்சிங்கனாலே போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுவை சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ் எதுவும் தேவையில்லைங்க. ஆனியன் ரைத்தா இல்லாட்டி அப்பளம் ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.